கிறிஸ்துக்குள் பிரியமான தெய்வ பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் வாழ்த்தி வரவேற்கிறோம். இந்த காலை வேளையில் தெய்வீக தொழுதல் மூலம் உங்கள் அனைவரையும் சந்திப்பதிலே நாங்கள் மிக்க மகிழ்ச்சியுள்ளவர்களாய் காணப்படுகிறோம். வேதத்தில் ஒரு வேத வசனத்தை வாசிக்க கேட்போம். மத்தேயு 5ஆம் அதிகாரம் வசனம் 9 வாசிப்போம். சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனுடைய புத்திரர் எண்ணப்படுவார்கள். அன்பு தேவ பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்து தன்னுடைய மலை பிரசங்கத்திலே சொல்லும்போது ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு பிரிவினை இருக்குது, ஒரு சண்டை இருக்குது, ஒரு மன சங்கட்டம் இருக்கிறது, ஒரு பிரச்சனை இருக்கிறது என்று சொன்னால் அங்கே ஆண்டவர் சமாதானம் பண்ணும்படி தான் ஆண்டவர் என்ன பண்ணுறாரு, கற்றுக் கொடுக்கிறார். ஆகையால் இங்கே வசனம் இப்படி சொல்லலை, சண்டை போடுறவங்க பாக்கியவான்க, சண்டையை கிளப்பி விடுறவங்க பாக்கியவான்க, இல்லாதையும் பொல்லாதையும் சொல்லி பிரித்து விடுறவங்க பாக்கியவான்க அப்படி சொல்லலை. ஆண்டவர் எப்படி சொல்கிறார் பாருங்க, நீங்கள் சமாதானம் பண்ணாதான் நீங்கள் பாக்கியவான்களாக இருப்பீங்க. அப்போது ஒரு மனுஷன் ஒருத்தருடைய ஒரு இரு மனிதருடைய வாழ்க்கையில் மனிதனுக்கும் தேவனுக்கும் உள்ள சமாதானம், மனுஷனுக்கும் மனுஷனுக்கும் உள்ள சமாதானம், இதெல்லாம் ஒரு மனுஷன் உண்டு பண்ணணும்னா முதலாவது அவனுடைய இருதயம் சுத்தமுள்ளதாய் காணப்பட வேண்டும். எந்த மனிதனுடைய வாழ்க்கையில் அவனுடைய இருதயம் சுத்தம் இல்லாமல், அதாவது தீமை, பொல்லாப்பு, வஞ்சனை, மாயமாலம், வாது சூது, இப்படி பொல்லாப்பான இருதயத்தோடு இருக்கிற வரைக்கும் நம்முடைய வாழ்க்கையில் யாரையும் நம்ம சமாதானம் பண்ண முடியாது, நம்ம பாக்கியவான்களாக மாற முடியாது, நம்ம தேவனுடைய புத்திரர்கள் என்று எண்ணப்பட முடியாது. அதனால தான் ஆண்டவர் சொல்றாரு, நீ சமாதானம் பண்ணுன்னா உன் இருதயம் சுத்தமாக இருக்கணும்ப்பா. உன் இருதயம் சுத்தமாக இருந்தாதான் ஒருத்தனுக்கு நல்ல சமாதானத்தை நீ என்ன பண்ண முடியும், உண்டு பண்ண முடியும். இருதயத்தில் ஒன்றை வச்சுட்டு வாயில் ஒன்றை பேசின அப்படின்னா அது சமாதானமாக மாறாது. அந்த சமாதானம் ஒருத்தருக்கும் செல்லாது என்பதை தான் ஆண்டவர் இங்கே சொல்கிறார். ஆகையால் நீங்கள் பாக்கியவான்களாக இருக்கணும்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் சமாதானத்தை உண்டு பண்ணுங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்ல அபிப்பிராயத்தை உண்டு பண்ணுங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்ல மரியாதையை உண்டு பண்ணுங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் நீங்கள் கிறிஸ்துவின் அன்பை காமிங்க. இதுதாங்க சமாதானம் பண்ணுகிற ஒரு பாக்கியவான்கள். அது மட்டுமல்லாமல் அவர்கள் தான் தேவனுடைய பிள்ளைகள் என்று எண்ணப்படும். புத்திரன் என்பதில் தான் அவர் மகிழ்ச்சி அடைகிறார் என்பதை நீங்கள் மறந்து போக வேண்டாம். அதனால் நான் தேவனுடைய பிள்ளையாக வாழ விரும்புகிறேன். தேவனுடைய பிள்ளையாக வாழணும்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் சமாதானத்தை உண்டு பண்ணுறவங்களா இருக்க வேண்டும். சிலரெல்லாம் பார்த்தீங்கன்னா போகிற இடத்துலலாம் கலவரம் வெடிக்குங்க. எந்த வீட்டுக்கு போனாலும் கலவரம் வெடிக்கும், எந்த இடத்துல போனாலும் கலவரம் வெடிக்கும். கலவர பூமியாகவே மாற்றிட்டு வந்துடுவாங்க வீட்டையோ நாட்டையோ சபையோ. அன்பு தேவ பிள்ளைகளே, கிறிஸ்தவர்களாகிய நாம எங்கே தீமை இருக்கிறதோ அங்கே சமாதானத்தை, நன்மையை விதைப்போம். எங்கே பிரிவினை இருக்கிறதோ அங்கே சமாதானத்தை விதைப்போம். எங்கே தீமை இருக்கிறதோ அங்கே நன்மையை விதைப்போம். எங்கே ஒற்றுமை இல்லையோ அங்கே ஒற்றுமையை விதைப்போம். எங்கே ஐக்கியம் இல்லையோ அங்கே ஐக்கியத்தை விதைப்போம். கர்த்தர் நம்மளை தொடர்ந்து அவருடைய புத்திரர்களாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார். நாம் பிறருடைய வாழ்க்கையில சமாதானத்தை உண்டு பண்ணும் பாத்திரங்களாக ஜீவிக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். ஜெபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை வேளையில ஒவ்வொருத்தரையும் ஆண்டவரே, எங்களுடைய மனித உறவுகள், கிறிஸ்துவ உறவுகள் இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் நாங்கள் சமாதானத்தை உண்டு பண்ணணும், சங்கடத்தை உண்டு பண்ணக்கூடாது. பிசாசு பிரச்சனைகளை உண்டு பண்ணுவான், பிசாசு குழப்பங்களை உண்டு பண்ணுவான். அவனுடைய ஆயுதங்களை எல்லாம் புரிந்து கொண்டு ஆண்டவரை நாங்கள் சமாதானத்திற்கு ஏதுவான வார்த்தைகளை பேச, சமாதானத்துக்கு ஏதுவான முடிவுகளை எடுக்க, சமாதானத்திற்கு ஏதுவான காரியங்களை நாங்கள் ஆண்டவரை செயல்படுத்த எங்கள் தேவனாகிய கர்த்தர் எங்கள் ஒவ்வொருவருக்கும் கிருபை தர வேண்டுமாக ஜெபிக்கிறோம். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் ஆண்டவரே, நான் இனி சமாதானம் செய்கிறவனாய் மாறுவேன், பாக்கியவானாய் மாறுவேன், தேவனுடைய புத்திரராய் மாறுவேன் என்ற அந்த தீர்மானத்தோடு வாழ உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக.